விவாஸ் இன்னைக்கு ஏன்னா அறிவு என்பது மூட நம்பிக்கையில போக்குறது எஜுகேஷன் தேவை. அந்த வகையில் ஐயாவை நம்புறோம். இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸு, அந்த மேடம், கரஸ்பாண்டன்ட் மேடம் எல்லாரும் நம்ம இன்னைக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். காங்கேயம், திருப்பூர் மாவட்டம். ஸ்கூல் பேர் ஐயா விளையும் பயிர் முளையிலே தெரியும்.
ஸ்ரீ வித்யா நிகேதன்.
அப்ப நம்ம அந்த யங் பட்ஸை டெவலப் பண்ணிவிட்டா அவன் ஒரு சிறந்த நாட்டை வழி நடத்துற ஒரு தலைவனாகவும் அந்த நாட்டை வழி நடத்துற ஒரு சிறந்த சிற்பியா வருவான். களைகளை நீங்கள் ஒழித்தால் தென்னை மரம் மலடி ஆயிரும். என்ன காரணம் சொன்னா, இந்த பூமியில இருக்கிற உயிரினங்களையும் உசினத்தையும் குறைச்சு இந்த பூமிய மண்ணு புழுக்களும் உயிரினங்களை வாழ வைக்கிறது களைகள். இந்த செடிகளுக்கு தேவையான ஒவ்வொரு பாக்டீரியா, பங்கஸ், மழை பெய்யும் போது ஒரு வாசனை வரும், பார்த்திருக்கீங்களா? அது என்ன காரணம் தெரியுமா யாருக்காவது? ஆக்டினோமைசஸ் ஒரு பங்கஸ், அது வந்து கிரியேட் பண்ணும் எனர்ஜியை, அதுதான் மண் வாசனை. இந்த மண்ணுல ஈரம் இருக்கணும். இந்த ஈரத்தை பாதுகாக்கிறது கலை. உங்களுக்கு இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பாம்பு இருக்குமோ, தேங்காய் விழுந்தா எப்படி எடுக்கிறது, இதுதான் உங்களுடைய கேள்வி.
தேங்காய் விழுந்தா தெரியாது,
அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, அடர்வு நடைமுறை. இப்ப உங்களுக்கு என்ன, இதுல ஒரு 500 மரம் இருந்தா 60 நாளைக்கு ஒருக்கா மினிமம் 15,000 காய் வெட்டணும். மரம் காய் இருக்கோ இல்லையோ 45 நாளைக்கு ஒருக்கா அறுவடை செய்யும். தேங்காயை வெட்ட வெட்ட புது பாலை உருவாகும். மரத்துல பாரங்களை ஏத்தக்கூடாது. இதுல இடையில கோகோ போடுங்க, இல்லாட்டி இடையில வாழை போடுங்க. அது இது ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் ஆயிரும். அதுக்காக என்ன சார் சொல்லிட்டு போனாரு மரம் குல குலைய காய்க்கணும்னு எதிர்பார்க்காதுங்க. இது மரப்பயிர், இது 1.5-2 வருஷம் ஆகும். ஆனா நீங்க கண்டினியூஸா செய்யணும். எப்படி செய்யறதை நான் சொல்றேன் பாரு. எப்படி செய்யறது சொன்னா, நீங்க இடையில வாழைய ஊடு பயிரா போடுங்க. தென்னைக்கு ஏத்தது செவ்வாழை அல்லது கற்பூரவள்ளி போடுங்க.
அவ்வளோ தண்ணி பத்தாது.
ஐயா தண்ணியே வேணாம். யாரு உங்களை தண்ணி வேணும்னு சொன்னது? தண்ணியே வேணாம், செவ்வாழை வேணாம், கற்பூரவள்ளி போடுங்க. இந்த தென்னை மரத்துக்கு அந்த கண்ணு மரத்துக்கு இடையில கோகோ ஃபர்ஸ்ட் 1 ஏக்கர் செய்யுங்க. செய்யறதுக்கு முன்னாடி தோட்டத்தை உழுதுருங்க. வாழை நடுறதுக்கு முன்னாடி 1.5 அடி நீள ஆழங்களை துணி தோண்டி அதுல ஒரு அன்ன சட்டி ஆட்டு புழுக்க நடு குப்பைசாணி ஒண்ணுக்கு ஒண்ணு குழி எடுத்து 1 அடி நீளம், இடை அகலம் ஒரு 7 அடி போடுங்க. ஒரு செடிக்கு 100 செடிக்கும். இதுல தான் கோகோ போட சொல்லிட்டேன் இந்த வருஷம். இது இப்போ சென்டர் வரிசையே சொல்றேன். அதுல காஞ்ச குப்பை சாணி ஆட்டு புழுக்க கிடைச்சா அதை போடுங்க. மேல் மண்ணை போடுங்க. வாழையை நடுங்க. வாழை வந்து திசு வாழை நடாதுங்க. பெரிய வாழையை வெட்டிட்டு வாங்க. கீங்கட்டை பெருசா ஒரு 3 அடி கீங்கட்டை எடுத்துட்டு வந்துட்டு நட்டுட்டு ஒரு மாதம் 45-50 நாளில் அதை அடியோட கட் பண்ணி விடுங்க. இந்த பேக்டம்பாஸு, டிஏபி இல்லாட்டி நம்ம பசுமை பூமியில கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், பூம் பூம் பூஸ்டர் அது ஏதோ இருக்கு, அதுக்கு 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து உரமும் கொடுங்க. தண்ணியை விட்டு 2 நாளைக்கு ஒருக்காவோ 3 நாளைக்கு ஒருக்கா கொடுங்க. அதுக்கப்புறம் தோட்டம் களையாகும், உழுகக்கூடாது. திரும்ப நீங்கள் உழுகக்கூடாது, களை வளரும். களைகளை பிடுங்கி செடிகளுக்கு தூர்ல போடும். ஆமா, ஆள் விட்டு பிடுங்காட்டு ஒரு களைக்கொல்லி அடிங்க.
இல்லை, கையில் ஓட்டுற மிஷின் வச்சு அப்படியே அடிச்சு விட்ருங்க.
இல்லாட்டி ஐயா சொன்ன மாதிரி உழுகிறதுக்கு களைக்கொல்லி பெஸ்ட். ஏன்னா உழுகக்கூடாது, உளுந்தா உஷ்ணம் வந்து உள்ள தாக்கிறோம். என்னை பொறுத்தவரை களையா இருக்கிறது நல்லது. இல்லாட்டி புடுங்கி போடுங்க. பிரஷ் கட்டரை யூஸ் பண்ணுங்க. உழவும் வேணாம், களைக்கொல்லியும் வேணாம், பிரஷ் கட்டர். அருமையா. அப்ப நல்லா உணர்ந்துருங்க. இந்த வாழை தார் வருமா, ஏதோ 200 300 400 500 ஏதோ ஒரு விலை, ஏதோ ஒண்ணு விற்கிது. கண்டிப்பா முறையா விலை இருந்தா 500 ரூபா குறையாம. கற்பூரவள்ளி தென்னை மரம் 300க்கா காய்க்குமா இல்லையா? தென்னை மரம். ஏன்னா தென்னை மரத்துக்கு மனைவி வாழை. அடுத்து தாரை விட்டியாச்சு, இந்த தண்டு இருக்குமா, அதுதான் ஓரம்.
அப்படியே மிஷினில் அரைச்சி போட்டுறணும்.
மெசில ஒண்ணு நீங்க அரைக்க வேணாம்.
ம்
அருவா எங்க, அருவா போங்க, தாரை வெட்டுங்க, அடியை வெட்டுங்க, கீங்கட்டையை வளர விடுங்க. தென்னை மரத்துக்கு இப்ப வட்ட பாத்தி போட போறோம்.
ம் அது அப்படியே மரத்தையும் முழுசாக போட சொல்கிறீங்களா?
இதுக்குள்ள உரமா மாத்துங்க. அப்படியே போடு, ஒண்ணும் உரிக்க கூடாது. இப்படி இருக்கா கட்டை, இதுல ஒரு வெட்டு, இதுல ஒரு துண்டு, இதுல ஒரு துண்டு தூக்கி உள்ள போடுங்க. தண்ணி விட்டா உலகத்திலேயே கடவுளுடைய படைப்புல 2 அபரிதமானது. ஒண்ணு இளநீர், தேங்காய். ஏன்னா இன்னைக்கு சலைன் வாட்டரா இருக்கட்டும், ஒரு செடிகளுக்கு டானிக்கா இருக்கட்டும், எனர்ஜெட்டிக் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இளநீர். அடுத்து வாழை தண்டை வெட்டுல தண்ணி ஊறும், பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கோங்க.
அப்ப என்ன செய்யுதுன்னா வாழை சொல்லுது, நான் சொல்லல. வாழை மிருகங்களே, மனிதர்களே, முட்டாள்களே, வறட்சி பூமியில அளவா தண்ணி போதும். சூரிய ஒளி தரையில படாட்டி எங்க காய போகுது? சூரிய ஒளியை தர காது காக்கிறது தான் கடவுள் கலைகளை படைச்சிருக்காரு. அதனாலதான் ஓவர் உழவு கொடுக்க கூடாது. அதுவும் உசுன பூமி, காங்கேயம் மாறிப்பட்ட ஈரோட மாறிப்பட்ட வறட்சி பூமியில நீங்க உழுதா ஒரு தென்னை மரமும் காய்க்காது. முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த 30 வருஷ மரம் நான் இன்னைக்கு சொல்ற மேடம், இந்த 1 ஏக்கரை டெஸ்ட் பண்ணுங்க. 6வது மாதம் வித்தியாசம் தெரியும். 1வது மரத்துல கொலை பாலம் முழுவதும் காயாவே இருக்கும். தென்னை மரத்துக்கு வண்டுகள் நிறைய வரும். காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு மரத்தை அப்படியே சாச்சிரும். ஊசி வண்டு, வெரி குட் மேடம், ஊசி வண்டு எல்லாம் வரும். ரெட் ஃபார்ம் வீவுன்னு சொல்றது ஊசி வண்டு, வெள்ளை. இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு மாதத்துக்கு நடு ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா மட்டை இடுக்குகள்ல அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு. அது ஒரு கண்ணுக்கு அரை கிலோ, அரை கிலோ அங்குசம். அதோட பெட்ரான்னு ஒரு குருண மருந்து இருக்கு, பெட்ரா, அது ஒரு 20 கிராம். இந்த உப்பையும் குருண மருந்தையும் ஒவ்வொரு மாதமும் தண்ணி பாயும் போது வாளுகளை செக் பண்ண வரும்போது குருத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் போடுங்க. கண்ணு மரங்கள் பெருசுகளுக்கு வண்டுகள் வராம இருக்கிறதுக்கு, ஊசி வண்டு வராது, வெள்ளை வராது, எலி தொந்தரவு வராது.
கண்ணு மரங்களுக்கு. ஓகே, கண்ணு மரங்கள்.
யாரா இதுக்குள்ள எலி உள்ள போய் உட்காந்துரும், எலி தொந்தரவு வராது, கண்ணு ஆரோக்கியமா வளரும். 3 மாதம் இருக்கு. அது போடும்போது அங்குசமும் அந்த பெட்ரா 10 கிராம் குருணையும் குருத்துல இருந்து கீழ்மட்டம் வரைக்கும், பெருசு வேற கண்ணுகளுக்கு மட்டும். அந்த சொன்னேன் அங்குசு உப்பு, அது ஒரு அரை கிலோ. இது எல்லாத்துக்கும் பெரிய மரங்களுக்கும் எல்லாத்துக்கும் இப்ப சொல்றேன். கண்ணு இல்லாத இடங்கள்ல பழுது கண்ணுகளை போடுங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த பெரிய மரம் கண்ணு மரம் எல்லாத்துக்கும் 6 மாதத்துக்கு ஒருக்கா 10 கிராம் பூம் பூம் பூஸ்டர். எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1/4 கிலோ 6 மாதத்துக்கு ஒருக்கா. கண்ணும் சரி பெருசா இருந்தாலும் சரி. 2.5 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். அரை கிலோ உப்பு, அங்குசம் உப்பு. இத தண்ணி பாயும் போது இந்த ஒன்ஸ் இந்த உரக்கிடங்க நம்ம ரெடி பண்ண பிறகு, இதுக்கு பிறகு நான் இந்த புல் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு வேலை பார்க்க கூடாது. இது ஒரு தடவை தான் வேலை. தண்ணி பாயும் போது மேலோட்டமா போட்டுருங்க. இந்த காய்க்கிற மரத்துக்கு மட்டும் அரை கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, கண்ணுகளுக்கு இல்ல. இந்த மரம் 300 காய்க்கணும். இங்க பாருங்க, 10 காய் 20 காய் கூட இல்ல விவாஸ். இந்த இருக்கிற தென்னை மரம் இன்னும் 2 வருஷத்துல காய்ப்பு வந்துரும்.
சரிங்க
இல்லாத இடங்கள்ல தென்னங்கன்று போடுங்க.
சரிங்க.
ஒரு ஏக்கர்ல கோகோவும் வாழையும் போட்டு அடர்வு நடைமுறையில கொண்டு வரோம்.
ம் சரிங்க சரிங்க.
ஒரு ஏக்கர். இப்ப பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுகிறது.